வணக்கம் நண்பர்களே. ஒரு முக்கியமான கிரிக்கெட் போட்டி பற்றிய சில முக்கியமான விஷயங்களை பகிர்ந்து கொள்ள இந்த காணொலி. நேற்றைய தினம் இந்திய ஆஸ்திரேலிய அணிகளுக்கு இடையிலான இரண்டாவது ஒருநாள் சர்வதேச போட்டி நடைபெற்று முடிந்தது. இந்த போட்டியில் சில முக்கியமான குறிப்புகள் எங்களுக்கு உலக கிண்ண போட்டிகளை பற்றி பார்க்கின்ற வேளையிலும் அதுபோல ஒருநாள் சர்வதேச போட்டிகளை பற்றி கவனிக்கின்ற வேளையிலும் தேவைப்படும் என்ற காரணத்தால் இந்த காணொலி. வழமையாக நீங்கள் கவனித்து பார்த்திருப்பீர்கள், முக்கியமான போட்டிகளுக்கு மட்டுமே நான் இது பற்றிய காணொலிகளை வழங்குவது வழக்கம். இல்லாவிட்டால் ஒரு ஒரு நாள் தொடர், இல்லாவிட்டால் டெஸ்ட் தொடர் ஒன்று முடிந்த பிறகே அதை பற்றி பேசுவேன். இந்த போட்டியின் முக்கியத்துவம் என்னவென்று சொன்னால், நேற்றைய தினம் இந்திய அணி ஆஸ்திரேலிய அணியை வீழ்த்தியது. மிக விறுவிறுப்பான போட்டி, இறுதி பந்து வரை மிக விறுவிறுப்பு நீடித்த ஒரு போட்டியாக இருந்தது. விராட் கோலி, Vijay Shankar இணைந்து இந்திய அணிக்கான வெற்றியை நேற்றைய தினம் பெற்றுக் கொடுத்தார்கள். ஆஸ்திரேலியாவின் கடைசி கட்ட தடுமாற்றம் இந்தியாவுக்கு எதிராக இப்படியான நெருக்கமான போட்டிகளில் தொடர்ந்து கொண்டிருக்கிறது. நாக்பூரில் இதுவரைக்கும் ஆஸ்திரேலியா வெல்லவில்லை என்று சொல்லி நாங்கள் முன்பே குறிப்பிட்டிருந்தோம். அதை தான் தொடர்ந்தது. நேற்றைய தினமும் அவர்களால் வெல்ல முடியாமல் போனது. இந்த வெற்றிக்கு பின்னால் இருக்கின்ற சுவாரஸ்யமான விஷயங்களை பார்த்தோம் என்று சொன்னால், இந்திய பக்கம் இருந்து இந்தியாவுக்கு இது ஐநூறாவது ஒரு நாள் சர்வதேச வெற்றி. இது ஒரு முக்கியமான விடயம். ஆஸ்திரேலிய அணிக்கு அடுத்தபடியாக ஐநூறு ஒருநாள் சர்வதேச வெற்றிகளை குவித்த இரண்டாவது நாடாக இப்பொழுது இந்தியா மாறியிருப்பது முக்கியமானது. ஆஸ்திரேலியா ஐநூற்று ஐம்பத்தி எட்டு வெற்றிகளை பெற்றுகின்றது. ஆனால் நேற்றைய தினம் இந்தியாவின் ஐநூறாவது வெற்றி ஆஸ்திரேலிய அணிக்கு எதிராக வந்திருக்கிறது என்பது கவனிக்கக்கூடியது. இதுவரைக்கும் ஆயிரம் ஒருநாள் சர்வதேச போட்டிகளை இந்த அணியும் விளையாடியதில்லை. அதிகபட்சமாக தொள்ளாயிரத்து இருபத்தி நான்கு போட்டிகளை ஆஸ்திரேலியா விளையாடி இருக்கின்றது. மன்னிக்கவும், அதிகபட்சம் தொள்ளாயிரத்து அறுபத்தி மூன்று போட்டிகளை இந்தியா விளையாடி இருக்கின்றது. இதில் நேற்றைய தினம் ஐநூறாவது வெற்றியை பெற்றுக் கொண்டது. ஆஸ்திரேலியா தொள்ளாயிரத்து இருபத்தி நான்கு போட்டிகளில் ஐநூற்று ஐம்பத்தி எட்டு வெற்றிகளை பெற்றுகின்றது. இப்பொழுது அடுத்த ஐநூறாவது வெற்றியை பெறக்கூடிய வாய்ப்பு பாகிஸ்தானுக்கு இருப்பதாக பார்க்கிறோம். நானூற்று எழுபத்தி ஒன்பது வெற்றிகளை இதுவரைக்கும் அவர்கள் பெற்றிருக்கின்றார்கள் என்பது முக்கியமானது. இலங்கை அணி ரசிகர்கள் இலங்கை எத்தனையாம் இடத்தில் இருக்கிறது என்று கேட்டீர்கள் என்று சொன்னால், பாகிஸ்தானை விட நூறு வெற்றிகள் குறைவாக இலங்கை அணி பெற்றுகின்றது. முன்னூற்று எழுபத்தி ஒன்பது வெற்றிகள். தென்னாப்பிரிக்கா முன்னூற்று எழுபத்தி நான்கு. இப்போது நடைபெற்று வரும் தொடரிலே இதில் மாற்றங்கள் வரக்கூடிய வாய்ப்பு நிச்சயமாக இருக்கிறது. தென்னாப்பிரிக்கா நெருங்கி வரக்கூடும். இன்று இடம்பெறுகின்ற தென்னாப்பிரிக்க இலங்கை அணிகளுக்கு இடையிலான போட்டி சில வேளைகள் இந்த காணொலி நீங்கள் பார்க்கும்போது முடிவு பெறப்பட்டிருக்கலாம். முழுமையான விஷயங்களை நாளைய தினம் நான் தரக்கூடியதாக இருக்கும் என்று நினைக்கிறேன். இந்த நேற்றைய தினம் Vijay Shankar மற்றும் விராட் கோலியின் இணைப்பில் பெறப்பட்ட இந்த வெற்றி இருக்கு பாருங்கள். இதன் மூலமாக விஜய் சங்கருக்கான உலக கிண்ண இடம் உறுதியாகி இருப்பதாக தெரிகிறது. நேற்றைய தினம் பாருங்கள், விராட் கோலி எடுத்த கடைசி நேர முடிவு, கடைசி ஓவரில் பதினோரு ஓட்டங்களை ஆஸ்திரேலிய அணி பெற வேண்டியிருக்கும். ஸ்டாயினிஸ் இருக்கின்றார். அதிரடியாக ஆடி போட்டியின் முடிவுகளை ஒரேடியாக மாற்றக்கூடியவர். ஒரு சிக்ஸர் ஒரு பவுண்டரி போதும் போட்டியை டை முறையில் முடிவடைய செய்ய. இரண்டு சிக்ஸர்கள் இல்லாவிட்டால் இரண்டு பந்துகள் போதும் போட்டியை முடித்துக் கொள்ள. அப்படி இருந்தும் ஒரே ஒரு ஓவரை மட்டும் அதுவரைக்கும் பந்து வீசியிருந்த விஜய் சங்கரை நம்பி அந்த ஓவரை கொடுக்கிறார். போட்டி முடிந்த பிறகு விஜய் சங்கரை கேட்டபோது அந்த இரண்டு விக்கெட்டுகளை வீழ்த்தி இருந்தார் அந்த ஓவரில். அவரிடம் கேட்கப்பட்ட போது அவர் சொன்ன விஷயம், இப்படியான ஒரு ஓவருக்காகத்தான் காத்திருந்தேன் என்று சொல்லி அவ்வளவு தூரம் தன் மீது அவரது நம்பிக்கை இருந்திருக்கிறது. இப்படியான வாய்ப்புகளை தான் வீரர்கள் பெற்றுக்கொள்ள வேண்டும், தங்களது இடங்களை உறுதிப்படுத்திக் கொள்ள. சங்கர் நேற்றைய தினம் பந்து வீச்சில் மட்டுமல்ல துடுப்பாட்டத்திலும் ஆரம்பத்திலே பிரகாசித்திருந்தார். அவர்தான் போட்டியின் போக்கை முழுமையாக மாற்றியவர் என்று சொல்லி நாங்கள் உறுதிபட சொல்லலாம். எழுபத்தைந்து ஓட்டங்களுக்கு இந்தியா மூன்றாவது விக்கெட்டை இழந்த வேளையில் அம்பாத்தி ராயுடு ஆட்டமிழந்த பிறகு ஐந்தாம் இலக்கத்தில் அனுப்பப்பட்டார் சங்கர். வழமையாக அந்த ஐந்தாம் இலக்கத்தில் அண்மை காலமாக தோனி ஆடி வந்தார், இல்லாவிட்டால் கேதார் யாதவ் இருந்தார். ஆனால் உள்ளே கொண்டு வரப்பட்டவர் சங்கர். காரணம் ஓட்ட வேகத்தை அதிகரிக்க. ஆனால் விராட் கோலி இருக்கின்ற ஃபார்மில் அவரை விட வேகமாக இவர் ஓட்டங்களை குவித்துக் கொண்டிருந்தார் என்பது கவனிக்கக்கூடியது. இரண்டு பேருக்கு இடையிலான இணைப்பாட்டம் எண்பத்தொரு ஓட்டங்கள், அதிலே நாற்பத்தி ஆறு ஓட்டங்களை நாற்பத்தொரு பந்துகளை சந்தித்த ஐந்து நான்கு ஓட்டங்கள் ஒரு ஆறு ஓட்டம் அடங்கலாக பெற்றுவிட்டு சங்கர் செல்கின்றார். அதுதான் போட்டியின் அந்த மொமெண்டம் என்று சொல்லுகின்றார்களே, அந்த உந்து விசையை மாற்றிய தருணம். இதற்கு பிறகுதான் ஆஸ்திரேலியா கொஞ்சம் தடுமாற ஆரம்பித்தது. கோலி நின்று நூற்று பதினாறு ஓட்டங்களை பெற்றுக்கொண்டார். அது அவரது நாற்பதாவது சதம். சச்சின் டெண்டுல்கருக்கு அடுத்தபடியாக நாற்பது சதங்களை கடந்த அடுத்த வீரர் என்ற பெருமை அவருக்கு வந்திருக்கிறது. இது தவிர ஆஸ்திரேலிய அணிக்கு எதிராக இந்தியா சார்பாக கூடுதலான சதங்களை பெற்றுக்கொண்ட இரண்டாவது வீரராக இப்பொழுது ரோஹித் சர்மாவை சமப்படுத்தியிருக்கின்றார். நேற்றைய சதத்தோடு கோலி அவரது ஏழாவது சதம் ஆஸ்திரேலியாவுக்கு எதிராக. இந்த நூற்றி பதினாறு ஓட்டங்களின் சிறப்பு என்னவென்று சொன்னால், கோலி ஆட்டம் இழக்கும் வரை இந்தியா மிகப்பெரிய ஒரு ஓட்ட எண்ணிக்கையை நோக்கி நடைபோட்டுக் கொண்டிருந்தது. இந்த இருநூற்று ஐம்பது ஓட்டங்களை பெற உதவியது கோலி நின்று ஆடிய விதம். அவர்தான் எட்டாவது வீரராக ஆட்டமிழந்திருந்தார். இவருக்கு அடுத்தபடியாக சங்கரின் நாற்பத்தி ஆறு ஓட்டங்கள், இதற்கு அடுத்தபடியாக இருபத்தொரு ஓட்டங்கள் தான் அதிகப்படியான ஓட்டங்கள் என்று வரும்போது எவ்வளவு தூரம் இந்தியாவின் துடுப்பாட்ட வரிசை தடுமாறி இருக்கிறது என்பதை நீங்கள் பார்க்கலாம். ஆஸ்திரேலியாவின் பந்துவீச்சை பொறுத்தவரையில் பேட் கமின்ஸின் பந்துவீச்சு கொஞ்சம் கவனிக்கக்கூடியது. ஆஸ்திரேலியா இப்பொழுது வேக பந்து வீச்சாளர்கள் எத்தனை பேரை உலக கிண்ணத்துக்கு கொண்டு செல்வது, அவர்கள் யார் என்ற குழப்பத்தில் இருக்கின்றார்கள். ஆனால் பேட் கமின்ஸ் நிச்சயமாக தனது இடத்தை உறுதிப்படுத்தி இருக்கின்றார் என்று உறுதிப்பட நாங்கள் சொல்லலாம். ஸ்டாக் உபாதையிலிருந்து மீண்டால் ஸ்டாக்குக்கான இடம் இருக்கின்றது. அடுத்த இடங்களுக்கு தான் இப்பொழுது போட்டி நிலவி கொண்டிருக்கின்றது. ஜம்பாவும் தன்னுடைய சுழல் பந்து வீச்சு இடத்தை உறுதிப்படுத்திக் கொண்டார். நேற்றைய தினம் நேத்தன் லயன் தனக்கு கிடைத்த வாய்ப்பை சிறப்பாக பயன்படுத்தி நாற்பத்தி இரண்டு ஓட்டங்களுக்கு ஒரு விக்கெட்டை வீழ்த்தியிருந்தார். ஆஸ்திரேலியாவுக்கு இப்பொழுது சில இடங்களை சரியான முறையில் இட்டு நிரப்புவதற்கான தேவை இருக்கின்றது. நேற்றைய தினம் பிஞ்ச் கொஞ்சம் தப்பி பிழைத்தார். இத்தனை காலமும் மோசமான ஃபார்மில் இருந்த அவருக்கு நேற்றைய தினம் பெற்ற முப்பத்தி ஏழு ஓட்டங்கள் அவருக்கு ஓரளவு இடத்தை உறுதிப்படுத்தி இருக்கின்றது. கவாஜா இன்னொரு ஆரம்ப துடுப்பாட்ட வீரராக இருக்க போகிறார். ஆனால் வார்னர் வந்த பிறகு வார்னரோடு ஃபின்ச்சா கவாஜாவா இல்லாவிட்டால் இன்னும் ஒருவரா இல்லாவிட்டால் வார்னருக்கு இந்த இடம் வழங்கப்படுமா என்ற பல்வேறு கேள்விகள் இருக்கின்றன. டேவிட் வார்னர் இந்த மாதம் இருபத்தி எட்டாம் தேதியோடு அவருக்கான தடைக்காலம் முடிகிறது. பாகிஸ்தானுக்கு எதிரான தொடரில் அவரது பெயர் இடப்படலாம் என்று சொல்லி இங்கே பேச்சுக்கள் இருக்கின்றன. ஆனால் ஆஸ்திரேலியாவின் மத்திய வரிசை இப்போது இலங்கை ஆடுகின்ற மத்திய வரிசை போல கொஞ்சம் தடுமாற்றத்துக்குரியது. நேற்று தினம் ஹேன்ஸ்காமின் நாற்பத்தி எட்டு ஓட்டங்கள், ஆனால் மேக்ஸ்வெல் தடுமாறி இருந்தார். ஸ்டாயினிஸ் ஒரு அற்புதமான அரைச்சதத்தை பெற்றுக் கொண்டாலும் கரை இருபத்தி ரெண்டு ஓட்டங்களை மாத்திரமே எடுத்திருந்தார். யார் யார் மத்திய வரிசை என்பதை பற்றி ஆஸ்திரேலியா இன்னும் உறுதியான குழப்பத்தில் இருக்கிறது. இந்த குழப்பம் எவ்வாறு நிரந்தர தீர்வுக்கு வரப்போகிறது? ஸ்மித் வந்தால் அவருக்கான இடம் இருக்கா, இல்லாவிட்டால் இன்னும் ஒரு வீரரை இன்னும் முயற்சி செய்து பார்க்க போகின்றார்களா? இப்பொழுது இருக்கும் குழாமில் இருக்கின்ற வீரர்களை கொண்டு வர போகின்றார்களா? ஷோன் மார்ஷ் மூன்றாம் இலக்கத்தில் நேற்றைய தினம் கொண்டு வரப்பட்டார். பெரிதாக ஓட்டங்களை பெறவில்லை, பதினாறு ஓட்டங்கள். ஆனால் தொடர்ந்து வரும் போட்டிகளில் அவருக்கான வாய்ப்பு கிடைக்கும் போது தனது அனுபவத்தன்மையை அவர் வெளிப்படுத்துவார் என்று நம்ம தோன்றுகிறது. உலகத்தின் மிகச்சிறந்த டெத் பவுலர் யார்? கடைசி ஓவர்களை பந்து வீசக்கூடிய பந்து வீச்சாளர் யார்? இப்போது நிலையில் வேறு பேச்சுக்கு இடமில்லை, ஜஸ்பிரீத் பும்ரா. நேற்று தினமும் ஆஸ்திரேலிய வீரர்கள் ஏதோ பேயை பிசாசை கண்டது போல தடுமாறி அவரது பந்து வீச்சு ஆட்டமிழந்தார்கள். தனது பத்து ஓவர்களில் இருபத்தி ஒன்பது ஓட்டங்களை கொடுத்து இரண்டு விக்கெட்டுகள் வென்று கொடுத்தவர் விஜய் சங்கராக இருக்கலாம். ஆனால் அதற்கான அத்திவாரத்தை இட்டுக் கொடுத்தவர் தனது பத்து ஓவர்கள் மூலமாக நிச்சயமாக பும்ரா தான். இன்னும் ஒருவர் குல்தீப் யாதவ். நேற்றைய தினம் அவரது பந்து வீச்சிலும் ஆஸ்திரேலியா ஓட்டங்களை பெறுவதில் மிகப்பெரிய சிக்கல்களை எதிர்கொண்டது. மூன்று விக்கெட்டுகளை இழந்தது. அடிக்கும் போதெல்லாம் விக்கெட்டுகள் இழக்கப்படுவது ஆஸ்திரேலியாவுக்கு சுழல் பந்து வீச்சாளர்களுக்கு எதிரான வழக்கமாக இருக்கின்றது. இந்த போட்டியை பற்றி நான் அதான் சொன்ன முக்கியமான காரணம் என்னன்னு சொன்னால், ஒன்று விஜய் சங்கரின் இடம் உறுதிப்படுத்தப்பட்டது. இந்தியாவுக்கான மத்திய வரிசை பல சுழற்சி அடிப்படையில் யாரை வேண்டுமானாலும் கொண்டு வந்து இட்டு நிரப்பக்கூடிய வாய்ப்புகள் இருக்கின்றன. ஒரு புளோட்டிங் ஓர்டர் ஒன்று அவர்களிடம் இருக்கின்றது. இன்னும் ஒருவர் ஷிகர் தவான் தனது வாய்ப்புகளை ஒவ்வொன்றாக அவர் இழந்து வருகிறார் போல தெரிகின்றது. இந்த ஒரு நாள் தொடரில் அவரது தொடர்ச்சியான தடுமாற்றமும் இந்த பிளக்சுவேஷன் என்று சொல்லப்படுகின்ற ஒரு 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 போட்டியில் ஆடுவது இன்னொரு போட்டியில் தடுமாறுவது என்ற அவரது வழக்கம் லோகேஷ் ராகுலுக்கு சில வழிகளில் உலகக்கிண்ண ஆரம்ப துடுப்பாட்ட வீரர் இடத்தை கொடுத்தாலும் ஆச்சரியத்துக்கு இடமில்லை. காரணம், தவானும் ரோஹித் சர்மாவும் மிக அனுபவம் வாய்ந்த ஜோடி. இரண்டாயிரத்து பதினைந்தாம் ஆண்டு உலக கிண்ணத்திலும் இந்தியாவுக்கு ஆரம்ப ஜோடியாக இறங்கியவர்கள். இடது கை வலது கை அந்த ஆப்ஷன் எல்லாம் இருந்தாலும் கூட இப்போதைய நிலையில் தவான் இவ்வளவு சிறப்பான ஃபார்மில் உலக கிண்ண போட்டிகளில் இறங்கப் போகிறார் என்ற கேள்வி எழுகின்றது. அவரது தடுமாற்றம் அங்கே ஸ்விங்கும் ஆடுகளங்களில் இன்னும் அதிகமாக இருக்கலாம் என்ற பேச்சு இருக்கின்றது. தொடர்ந்து வருகின்ற மூன்று போட்டிகளில் தன்னை அவர் நிலைநிறுத்த கொண்டால் ஒழிய அவரது இடம் இல்லாமல் போக போகிறது. Vijay Shankar இந்திய அணியில் இருக்கின்ற ஒரு சகலதுறை வீரருக்கான வெற்றிடத்தை ஹர்திக் பாண்டியாவின் உபாதை தொடர்ந்து நீடித்தால் சங்கர் இருக்கக்கூடிய வாய்ப்பு இருக்கின்றது. பாண்டியா வந்தாலும் கூட சங்கர் தன்னுடைய இடத்தை துடுப்பாட்ட வீரராக நிரப்பக்கூடிய வாய்ப்பும் இங்கே இருக்கின்றது. எனவே நேற்றைய போட்டியானது சங்கருக்கு அந்த வாய்ப்பை தந்ததோடு விராட் கோலிக்கு தனது அணி மீதான மேலும் திடகாத்திரமான நம்பிக்கையை கொண்டு வந்திருக்கின்றது. ஆஸ்திரேலிய அணி நேற்றைய தினம் வென்றிருக்க வேண்டிய போட்டி, நான் ஏழு ஓட்டங்களால் அவர்கள் தோற்று போன இந்த போட்டி அவர்களது கையிலிருந்து கை நழுவி போன ஒரு போட்டியாகவே இருக்க போகிறது. தொடர்ந்து வரும் மூன்று போட்டிகள் நிச்சயமாக விறுவிறுப்பாக இருக்கும். ஆஸ்திரேலியாவுக்கு நேற்றைய போட்டி இன்னும் ஒரு சின்ன நம்பிக்கையை கொடுத்திருக்கும். ஆனால் அவர்கள் தங்களுடைய மத்திய வரிசை குழப்பத்தை நீக்கிக் கொள்ள வேண்டும். இதுபோல மூன்றாவது வேகப்பந்து வீச்சாளர் யார் என்ற தேவையும் ஆடுகளங்களுக்கு ஏற்ப லயோனையும் இரண்டாவது சுழற்பந்து வீச்சாளராக பயன்படுத்தலாம் என்ற நம்பிக்கையும் நிச்சயமாக நேற்றைய போட்டி மூலமாக வழங்கியிருக்கும் என்று நாங்கள் நம்புகிறோம். இன்னொரு விடயத்தை சொல்ல வேண்டும், மேக்ஸ்வெலை நேற்றைய தினம் பயன்படுத்திக் கொண்ட விதம். இதற்கு முதல் நீங்கள் கவனித்து பார்த்திருப்பீர்கள், முதலாவது ஒரு நாள் சர்வதேச போட்டி முடிவந்த பிறகு மேக்ஸ்வெலை ஏன் ஆஸ்திரேலியா முழுமையாக பயன்படுத்துகிறார்கள் இல்லை என்று சொல்லி நான் கொஞ்சம் கேள்வி ஆதங்கத்தோடு கேட்டிருந்தேன். நேற்றைய தினம் மேக்ஸ்வெல் பத்து ஓவர்கள் பயன்படுத்தப்பட்டார். மூன்றாவது பந்து வீச்சாளர் அவர்தான் வந்தார். நாற்பத்தைந்து ஓட்டங்களுக்கு ஒரு விக்கெட்டை வீழ்த்தியிருந்தார். அவரை இன்னும் ஆஸ்திரேலியா துடுப்பாட்ட வரிசையிலும் கொஞ்சம் மேல் உயர்த்தி பந்து வீச்சாளராகவும் இன்னும் அதிக வேளையில் பயன்படுத்தி சரியான வாய்ப்புகளை வழங்கினால் ஆஸ்திரேலியா இப்படியான ஆடுகளங்களில் அவரது பந்து வீச்சு திறனையும் ஒரு சகோதர வீரராக பயன்படுத்தி ஒரு சமபலம் கொண்ட அணியை உருவாக்கலாம் என்பது மட்டும் உறுதி. தொடர்ந்து வரும் மூன்று போட்டிகளை பார்ப்போம். மறந்து விடாதீர்கள், இலங்கை அணியின் தென்னாப்பிரிக்கா அணிக்கு எதிரான போட்டி. இந்த போட்டியிலிருந்து நாங்கள் கற்றுக்கொள்ள வேண்டிய சில விஷயங்கள் ஆகியவற்றை நாளைய தினம் உங்களுக்காக தரலாம் என்று நம்புகிறேன். அதுபோல கடந்த காணொலிகளில் உங்களுக்காக இலங்கையின் உள்ளூர் போட்டிகளில் கலக்கிய சில வீரர்கள், மேக்ஸ்வெல் மீண்டும் வருகின்ற விதம், மேத்யூஸ் மீண்டும் வருகின்ற விதம் போன்ற விஷயங்களை சொல்லியிருந்தேன். உங்களிடமிருந்து நல்ல வரவேற்பும் தொடர்ந்து அப்படியான முயற்சிகளை தருமாறு கேட்டிருந்தீர்கள். தொடர்ந்து வரும் நாட்களிலும் அவ்வாறு தர முயற்சிக்கிறேன். மீண்டும் சந்திக்கலாம். வழமை போல உங்களது கருத்துக்களை பகிர்ந்து கொள்ளுங்கள், அவை ரொம்ப முக்கியம். இதுபோல இந்த காணொலி பிடித்திருந்தால் உங்கள் நண்பர்களோடும் தாராளமாக பகிர்ந்து அவர்களுடைய கருத்துக்களையும் கேளுங்கள். மீண்டும் சந்திக்கலாம். வணக்கம்.